ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்த்துருக்க வீட்டை தான் பார்க்க போகிறோம். வீட்டு உள்ளே எப்படி அப்படியே வந்தோம்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரே இருட்டாக தான் இருக்குது. இது ஒரு ரூமு பூட்டி இருக்குது. இது பார்த்திங்கன்னா நல்லா பெரிய இடம். ஆனால் கொஞ்சம் இருட்டாக இருக்குது. இந்த ஜன்னல்லாம் ஒன்றும் திறக்கல. இது பார்த்திங்கன்னா தெரியும். இது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரு. இதுக்கு கீழே இருக்குது. இது வந்து இன்னொரு ரூமு. இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு ரூமு. அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னா இது ஒரு பெரிய ஹால் மாரி இருக்குது. இது ஒரு பெரிய ஹால். இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு ரூமு. இது ஒரு ரூமு, இது ஒரு ரூமு. இது பார்த்திங்கன்னா இந்த டோர் பார்த்திங்கன்னா அப்படியே வெளியே போகிற மாரி, பால்கனிக்கு போகிற மாரி சாத்தி இருக்குது. இந்த இதை பார்த்திங்கன்னா நம்ம கீழேருந்து மேலே வர்றதுக்கு மாடிப்படி. நான் அந்த கீ வீடியோவும் காட்டுறேன். இது வந்து இப்படியே போனோம்னா வெளி சைடில் போயிடலாம். கொஞ்சம் பழைய வீடு தான், ஆனால் கொஞ்சம் பெயிண்டிங் வேலை, கரண்டு வேலை, இதெல்லாம் நிறைய வேலை இருக்குது. இந்த வீடு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் நினைக்கிறேன். இதுதான் ஒரு பழைய வீடியோ, அதை தான் நம்ம வாங்கியிருக்கோம். இப்போ அந்த வீடியோ இந்த வீட்டுக்குள்ளே வந்து தான் நான் இப்போ காமிச்சிருக்கேன். இந்த வீட்டில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட ஜாமான் எல்லாம் மாற்ற வேண்டியது இருக்குது, பெயிண்ட்லாம் அடிக்க வேண்டியது இருக்குது, ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது இந்த வீட்டில். இதுதான் என்னுடைய வீடு. இதில் பெயிண்டிங் வேலை எல்லா வேலையுமே இருக்குது. இன்னும் எந்த வேலையும் முடியல, பழைய வீடு தான் அது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. பாய்.